Hallelujah, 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 hallelujah.
Hallelujah, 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 hallelujah.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா.
ஆண்டவர்,
உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah, hallelujah.
அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் நல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறேன். தேவரீர் இந்த வேளையில எங்களை இப்படி ஏற்படுத்தி உம்முடைய பிரசன்னத்திலே அமர பண்ணி இருக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் தேவரீர் மன்னித்து உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்திற்குள்ளே எங்களை இழுத்து கொள்ளுகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, உம்முடைய பிரசன்னம் எங்களை மூடி மறைக்கும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
சீனாய் மலையின் பிரசன்னம், ஓரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல்வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்த பிரசன்னம், சாத்ராக் மேஷாக் அப்தனகேவோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டிருந்த பிரசன்னம், இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் எந்த பொழுதும் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, மேகஸ்தம்பமாய் காணப்பட்ட பிரசன்னம், அக்கினி தூணாய் உண்டாயிருந்த பிரசன்னம், செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்தினதுமான பிரசன்னம் ஆண்டவரே, உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்படுகிற பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்படுகிற பிரசன்னம் அப்பா எங்களை வல்லமையாய் நிறைக்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord. Amen, Lord. Amen, Amen, Lord. Amen, Lord.
அந்த பிரசன்ன நிறைவிலிருந்து நாங்கள் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
Yes, Lord.
உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே,
தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே,
புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே,
சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே,
எஸ் லார்ட், மனதில மகிழ்ச்சியை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே,
வீட்டிற்குள்ள நிறைவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வெளியில மேன்மையை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே,
வேலையில மகிமையை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி
அப்பா, இப்படி திரும்புகிற பக்கமெல்லாம் நீர் எங்களுக்கு நன்மைகளாய் செய்திருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றை காட்டிலும் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான புரிதலை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
ஆமென்.
அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி.
நன்றி ஆண்டவரே.
ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இப்படி உம்முடைய பிரசன்னத்திலே எங்களை இழுத்து கொண்டு உம்முடைய திருநாமத்தை உயர்த்தவும் உம்முடைய பிரசன்னத்திலே பாடங்களை கற்றுக்கொள்ளவும் தேவரீர் கிருபை பண்ணிவிட்டதுனாலே நன்றி, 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 நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட். எங்கும் நிறைந்த யெகோவா எலோஹிம் ஆராதனை உமக்கே. எங்கும் நிறைந்த யெகோவா எலோஹிம் ஆராதனை உமக்கே. எங்கள் நீதியே யெகோவா சிட்கேனு ஆராதனை உமக்கே. எங்கள் நீதியே யெகோவா சிட்கேனு ஆராதனை உமக்கே. ஆராதனை, ஆராதனை. அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை. ஆமென், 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 ஆமென். ஆராதனை. அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட். எங்கும் நிறைந்திருக்கிற யெகோவா எலோஹீமா இருக்கிறவரே நன்றி ஆண்டவரே. நீர் எல்லா இடங்களிலும் இருக்கிறீங்க ஆண்டவரே. எல்லாருக்குள்ளும் இருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களுக்குள்ளும் இருக்கிறீங்க ஆண்டவரே. எங்கும் நிறைந்திருக்கிற தேவனாய் இருக்கிறதுனாலே எங்களிலும் நிறைந்திருக்கிறீங்க ஆண்டவரே.
Yes, Lord.
அப்பா, நாங்கள் இப்பொழுது பாடுகிறத தொடங்கி ஆண்டவரே, பாடுகிற பொழுதே எங்களுடைய இருதயத்திலே எழுகிற எண்ணங்கள் தொடங்கி ஆண்டவரே, உமக்கு வெளிச்சம் இல்லாதது ஒன்றுமில்லை ஆண்டவரே. எஸ் லார்ட், உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஏனெனில் உம்மை போல இருக்க விரும்புகிறோம் ஆண்டவரே. உம்மை போல மாற விரும்புகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
எஸ் லார்ட், எங்கும் நிறைந்திருக்கிற யெகோவா எலோகிமே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் நீதியே யெகோவா சிட்கேனு. எஸ் லார்ட், எங்களுக்கு நீதி செய்கிறவர், எங்களை நீதியாய் நடப்பிக்கிறவர், நாங்களும் நீதி செய்கிறவராய் எங்களை நடக்க பண்ணுகிறவர் நீர் ஆண்டவரே. சீராக்கின் ஞான நூலிலே சொல்லப்பட்டிருக்கிறது போல ஆண்டவரே, நீர் நடுவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. ஒரு பக்கமாய் தலை சாய்க்காதவர் நீர் ஆண்டவரே. ஏழைகளுக்கு எதிராக தீங்கிழைக்கிறவர்களுக்கு எதிராய் நிற்கிறவர் என்று வாசிக்கிறபடி ஆண்டவரே, அப்பா நீர் எங்களுக்குள்ளே இருந்து எங்களை நீதியிலே நடப்பிக்கிறதும் எங்களுக்கு நீதியை செய்கிறதும் ஆண்டவரே, நாங்கள் நீதியை செய்கிறவர்களுமாய் நடுவராய் நடுநிலையில் நேர்மையாய் இருக்க நீர் எங்களுக்கு பண்ணுகிறதுனால நன்றி ஆண்டவரே. எங்கள் நீதியே யெகோவா சிட்கேனு, ஆராதனை உமக்கு.
ஆமென்.
எஸ் லார்ட், எங்கள் நீதி நீங்க ஆண்டவரே. எங்கள் நீதியே யெகோவா சிட்கேனு, ஆராதனை உமக்கு. ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆராதனை. ஆமென், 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 ஆமென். ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஆமென் ஆண்டவரே. ஆராதனை. ஆமென், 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 ஆமென். ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், உம்மையே ஆராதிக்கிறோம். எங்கும் நிறைந்திருக்கிறவரே எங்களுக்குள்ள நிறைந்திருக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு நீதியை நடப்பிக்க நீர் எங்களுக்கு கிருபை தந்து விட்டதுனால நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு செய்யப்படுகிறது நீதியாயும் ஆண்டவரே, நாங்கள் செய்கிறது நீதியாயும் ஆண்டவரே, நீர் எங்களை நடத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், அதனாலே உம்முடைய மாளிகையில் ஆண்டவரே ராப்பகலாய் அமர்ந்திருக்க வாஞ்சிக்கிறோம் ஆண்டவரே. ராஜா உம் மாளிகையில் ராப்பகலாய் அமர்ந்திருப்பேன், துதித்து மகிழ்கின்றேன், துயரம் மறந்திருப்பேன், துதித்து மகிழ்கின்றேன், இன்பம் துய்க்கின்றேன். ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், உம்மை துதிக்கிறதினாலே ஆண்டவரே நாங்கள் துயரத்தை மறக்கிறதில்லை ஆண்டவரே, ஆனால் இன்பத்தை துய்க்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், இன்பத்தை துய்த்து கொண்டிருக்கிறோம். ஏனெனில் நாங்கள் உம்மிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறோம், நீர் எங்களுக்கு செவிசாய்த்து கொண்டிருக்கிறீர். அதனாலே நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய சகல காரியங்களிலும் ஆண்டவரே, எஸ், எதுவுமே எங்களுக்கு துயரமாய் இல்லாதபடி ஆண்டவரே நீர் தருகிற அனுமதிக்கிற எல்லாம் உம்மிடத்திலிருந்து வருகிறது என்கிறதுனாலே ஆண்டவரே நாங்கள் இன்பத்திலே துய்த்திருக்கிறோம் ஆண்டவரே. துதித்து மகிழ்கின்றோம், இன்பத்தில் துய்க்கின்றோம், துதித்து மகிழ்கின்றோம், இன்பத்தில் துய்க்கின்றோம். ஆராதனை, ஆமென், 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 ஆமென். ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், எங்களுக்கு நீதி செய்து ஆண்டவரே, எங்களை நீதியிலே நடப்பிக்க பண்ணி ஆண்டவரே, தேவரீர் சகலத்திலும் எங்களை மேன்மையாய் நடத்துகிறதுனால நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. Yes, amen. Happy morning. Praise the Lord. Amma, can you?
A reading from the book of Prophet Jeremiah, chapter 15, verse 13 to 14.
Yes. Amen.
Your wealth and your treasures
Your wealth and your treasures
I will give as plunder,
I will give as plunder
without price,
without price
for all your sins,
for all your sins
throughout all your territory.
throughout all your territory.
I will make you serve your enemies
I will make you serve your enemies
In a land that you do not know.
In a land that you do not know.
For my anger,
For my anger,
a fire is kindled
a fire is kindled
that shall burn forever.
that shall burn forever. Amen.
Amen.
Amen. Amen. Yes, Lord, it's because of our sins. It's because of our sins alone that we have lost our wealth and treasures. Yes, it's been taken away. It is looted and it's plundered among all our territories. It's because of our sins, Lord. The sins are not remembering the law of the Lord, following our own heart's desire. Lord, this morning I cry unto you. I seek your help. I surrender myself along with those who listen to me this simple message and worship time. Lord God, we raise our hands, come unto you. Pardon us for those moments. Forgive our sins. Lord, let us not astray as a servant in an alien land. Yes, Lord, the alien land is a land or a place or a situation where we live in with much discomfort. There is no comfort other than your presence, O Lord. Abba Father, kindly lead us in the most righteous path. Burn us not in your fire because of our iniquities. Yes, you are God of great mercy. Lord, you lead us in thy path, that we will become just like you. Yes, none other than you. In the most precious name of the Lord and Savior, we ask and pray. Amen.
Amen.
அப்பா, நாங்கள் செய்த பாவங்களுக்கும் நாடெங்கும் செய்யப்பட்டிருக்கிற பாவங்களுக்கும் ஈடாக ஆண்டவரே, எங்களுடைய செல்வங்கள் ஆண்டவரே கொள்ளை பொருட்களாய் தரப்பட்டிருக்கிறது.
Yes, Lord.
எஸ், எங்களுடைய பாவங்களை நீர் மன்னிப்பீராக ஆண்டவரே. எங்களுடைய பாவங்கள் உம்முடைய விருப்பத்திற்கு எதிராய் நடந்தது மாத்திரம் அல்லாதபடிக்கு வேறென்ன இருக்க முடியும் ஆண்டவரே? உம்முடைய சத்தத்தை கேளாமலும் உம்முடைய சட்டத்தின்படி நடவாமலும், எஸ், எங்களுடைய இருதயத்தின் போக்கில் நடந்து ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் நினைக்கிற மாதிரி அமைத்து ஆண்டவரே சீரழித்து கொண்டிருக்கிறோம்.
Amen, Lord.
அதனாலே எங்களுடைய வளங்களும் செல்வங்களும் அழிந்து போயிற்று ஆண்டவரே. அப்பா, நீர் உம்முடைய கோபத்திலே எங்களை எரிக்காதபடிக்கு தேவரீர் எங்களை வல்லமையாய் வனைந்து காத்து கொள்ளுவீராக.
Amen, Lord.
இதோ இந்த ஜெபத்தை கேட்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் உம்முடைய பரிசுத்த பாதையில் நடத்துவீராக.
Yes, Lord.
எஸ் Lord, உம்மை அறியாத பிள்ளைகள் தொடங்கி உம்மை அறிகிற பிள்ளைகள் வரையில தேவரீர் எங்களை வனைந்து உம்முடைய திருப்பிரசன்னத்திலே உமக்குரியவர்களாய் உம்மை போல மாற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம்.
Yes.
துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா.
நன்றி ஆண்டவரே.
வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
Amen, Amen, Amen.
Yes Lord, நன்றி ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், இந்த நல்ல வேளையிலும் தேவரீர் தாமே ஆண்டவரே எங்களுக்கு தந்திருக்கிற இந்த பாக்கியங்களுக்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord, ஆமென் ஆண்டவரே. அப்பா, நீர் எனக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள், எஸ், தாரமாய் தந்திருக்கிற மனைவி ஆண்டவரே, எஸ், வாழ்க்கையின் துணை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை பரிசுத்தமாய் நடத்தி வருகிறதுனால நன்றி ஆண்டவரே. மேன்மையாய் மகிமையாய் உன்னதமாய் நடத்தி வருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ராஜா, நீர் எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து, எஸ் லார்ட், உம்முடைய கண்களுக்கு நாங்கள் பரிசுத்த குலம் என அறியப்பட தேவரீர் எங்களுக்கு கிருபை பாலிக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. பெற்றோரை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். உடன் பிறந்தாரை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். Yes Lord, yes Lord, yes Lord, ஆமென் ஆண்டவரே. ஆசீர்வதித்து பலப்படுத்தி நடத்துங்க ஆண்டவரே. இந்த வேளையிலும் ஆண்டவரே, எஸ், உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடன் உழைப்பாளர்கள், உற்ற நண்பர்கள், சுற்றி இருக்கிற பிள்ளைகள், பார்க்கிற சந்திக்கிற பழகுகிற நபர்கள் என ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல தந்து செபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் வல்லமையாய் பயன்படுத்துவீராக ஆண்டவரே. பரிசுத்தத்திலே நிறுத்துவீராக ஆண்டவரே. எஸ், பாவங்கள் செய்யாதபடிக்கு தேவரீர் அவர்களை தடுத்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே. பெற்றோரோடு பிறந்தவர்கள் அவருடைய சந்ததிகளை உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். தேவரீர் ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்துவீராக, உம்முடைய வழியிலே நடத்துவீராக. நன்றி ஆண்டவரே.
அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சொந்த தேசம், தங்கி இருக்கிற தேசம், பிள்ளைகள் வாழ்கிற தேசங்கள் ஆண்டவரே. எஸ், நாங்கள் பிறந்த மண் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நிலங்களையும் தேசங்களையும் ஆளுகை செய்கிறவர்களையும் குடும்பங்களையும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஆண்டவரே, எந்த வகையான பாவத்திலிருந்தும் தேவரீர் அவர்களை விடுதலை பண்ணுவீராக. இந்த நாளிலே வாசித்தபடி ஆண்டவரே, தேசமெங்கும் காணப்படுகிற எல்லா பாவங்களிலிருந்தும் ஆண்டவரே பிள்ளைகளை நீங்கள் விடுதலை பண்ணிவிட்டதினால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. அப்பா சபைக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை ஆராதிக்க வேண்டும் என்று ஆவலோடு கடந்து வருகிற பிள்ளைகள் ஆண்டவரே, தேவைகளோடும் எண்ணங்களோடும் கடந்து வருகிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா நீர் அவர்களுடைய வேண்டுதலை கேட்கிறதுனாலே நன்றி ஆண்டவரே. அவருடைய குமுறல்களை கேட்டு விடுகிறதுனாலே நன்றி ஆண்டவரே. இப்படி அவர்களெல்லாம் பொறுப்பெடுத்து நடத்துகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. வழிகாட்டி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வழிகாட்டுகிற குழுமத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பக்த சபைகளையும் குழுமங்களையும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். குருக்கள், கன்னியர், வேதியர், வேதத்தை கையில் ஏந்தி போதிக்கிற அத்தனை பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களோடு ஆராதித்த பிள்ளைகள், எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் பரிசுத்தப்படுத்தி வல்லமையினால் இவர்களை நிறைத்து விட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களிடத்திலே ஜெபிக்க விண்ணப்பம் தந்து நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளுடைய வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் ஆண்டவரே அப்பா உம்முடைய பாதத்திலே வைக்கிறோம் ஆண்டவரே. ஏற்ற வேளையில நல்ல பதிலை நீர் அவர்களுக்கு தந்து ஆண்டவரே அவர்களை சுகப்படுத்தி விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ராஜா நன்றி, ராஜா நன்றி, ராஜா நன்றி ஆண்டவரே. எங்களுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகள், நாங்கள் அவர்களுக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கிற பிள்ளைகள், எஸ் லார்ட், தேவரீர் ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்துவீராக ஆண்டவரே. எஸ் லார்ட், ஜெபிக்க தெரிந்தும் வாய்ப்பில்லாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க தெரிந்தும் பின்மாற்றத்திலே காணப்படுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, எஸ், ஜெபிக்க தெரிந்தும் ஜெபிக்க முடியாமல் இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெப வாழ்க்கையை மறந்து போயிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்கவே தெரியாமல் இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களுக்காக யாராவது ஜெபிக்க மாட்டார்களா என்று கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் குணப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக. உம்முடைய கிருபையினாலும் இரக்கங்களினாலும் பிள்ளைகளை மூடிக்கொள்வீராக. யார் யாரெல்லாம் எப்படி இருக்கிறார்கள் என்று உமக்கு நன்றாய் தெரியுமானபடியினால தேவரீர் அவர்களை வணைந்து காத்துக் கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். அவர்கள் படிக்கிற வகுப்பறையும் மேஜையும் நாற்காலியும் கூட படிக்கிற பிள்ளைகளும் ஆண்டவரே, எஸ், படித்து கொடுக்கிறவர்களும் படிக்க உறுதுணையா இருக்கிறவர்களை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். விடுதியை, படிப்பறையை, படுக்கறையை, போகிற வழி, வருகிற வழி, சுற்றி திரிகிற இடம் என அனைத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அக்கினி மதிலாய் உம்முடைய பிரசன்னம் சூழ்ந்து கொள்ளுவதாக ராஜா. அக்கினி மதிலாய் உம்முடைய பிரசன்னம் பிள்ளைகளையும் பிள்ளைகளை சுற்றி இருக்கிற இடங்களையும் ஆண்டவரே, எஸ், சூழ்ந்து கொண்டு உம்முடைய பிரசன்னத்திலே தாங்கி நடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வாதத்தின் நாளாய், அபரிமிதத்தின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகிமையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், உற்சவத்தின் நாளாய், வளமையின் நாளாய், வனப்பின் நாளாய், வருமானத்தின் நாளாய், செழுமையின் நாளாய், செழிப்பின் நாளாய் ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் நாங்கள் குதூகலத்தோடும் கொண்டாட்டத்தோடும் மனரம்மியத்தோடும் காணப்பட்டு ஆண்டவரே, ராத்திரியில நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி ஆவியில உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான வல்ல கிருபையை நீங்க தந்து விட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. எஸ், எங்க எல்லோருடைய தலையின் மேலும் ஆண்டவரே உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தந்து ஆண்டவரே எங்களை நீங்க வழி நடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தூயாவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் தந்து தேவரீர் எங்களை ஆண்டவர் உம்முடைய கிரீடத்திலே மணிமுடியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய திருக்கரத்தில் எங்களை தாழ்த்தி தருகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.